Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கான இம்மாதத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். தனுசு ராசி நேயரை பொறுத்தவரையில் வருடாந்திர கிரகங்களான குரு மற்றும் சனியானவர் ஐந்து மற்றும் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இவைகளுக்கான பலன்களை வருட பயிற்சி பலன்களில் நாம் தெளிவாக பேசிவிட்டோம். இப்பொழுது இந்த மாதத்திற்கான பலனை மாற்றம் அடைய வைக்கக்கூடிய கிரகங்கள் எவையெனில் சுக்கிரன், சூரியன், புதன் மூன்று பேரும் சற்று மாற்றி தங்களுடைய மாற்றத்தை உங்களுடைய ஜாத ராசி பலனில் அளிக்கவிருக்கிறார்கள். அதில் சூரியன், புதன், ராகுவானவர்கள் உங்களின் ராசிக்கு நான்காம் வீட்டில், அதாவது உங்களுக்கு தனுர் லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு அதிபதி லக்னத்துக்கு அதிபதி நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார்கள். ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் புதனானவர், இந்த புதனானவர் ஏழு மற்றும் பத்திற்கு அதிபதியாக வருகிறார்கள். அதே வீட்டில் பாக்கியாதிபதி என சொல்லக்கூடிய சூரியனானவரும் நான்காம் வீட்டில் சேர்ந்து சஞ்சாரம் செய்கின்றார். இதில் நாம் எந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்றால், பூர்வீகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டையோ அல்லது உங்களுக்கு சொத்து பிரிந்து வந்த ஒரு மூதாதையர்களர் சொத்தோ வந்து அடை அடையக்கூடும். ஏற்கனவே இருந்தால் அதை நீங்கள் சரி செய்து அதன் மூலியமாக நீங்கள் வாழ்வதற்கான ஒரு வீட்டையோகவோ அல்லது அதன் மூலியமாக வருமானம் ஈட்டுவதற்கான ரிப்பேர் ஒர்க்குகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உள்ளது. இவை இல்லையெனில் ஏதேனும் பழமையான ஒரு வீட்டை நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை விற்று வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. கட்டிடமாகவே கட்டிய வீட்டை வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இங்கே ராகு இருப்பதினால் நிச்சயமாக ஒரு பெரிய அளவிலான ப்ராப்பர்ட்டி வாங்குவது, பெரிய விவசாய பூமி வாங்குவது போன்ற அமைப்புகள் இங்கே அமையக்கூடும். பத்துக்கானவர் ராகுவோடு சேர்ந்து நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் விவசாயம், தோப்பு, ஒரு மாந்தோப்பு போன்றவற்றில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. இந்த மாதத்தை பொறுத்தவரையும் சுக்கிரனானவர் ஆட்சி பெற்ற சனியோடு மூன்றாம் வீட்டில், அதாவது சகோதர ஸ்தானம் எனக்கூடிய வீட்டில், அதாவது முயற்சி ஸ்தானம், தைர தைரிய பராக்கிரமிக்க ஸ்தானம் என சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் ஆறுக்கும் மற்றும் பதினொன்றுக்கும் அதிபதியானவர் வரும் பொழுது உங்களுக்கு கடன் கடன் பிரச்சனையிலிருந்து சற்று விடுதலை கிடைக்கும். தீராத நோய் அமை இருந்து இருக்குமானில் இப்பொழுது அலோபதி அல்லாது மெடிசன், அதாவது ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போன்றவைகளை நீங்கள் அணுகினால் உங்களுக்கு விமோச்சனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாம் இப்பொழுது கண் கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன்களை நீங்கள் கேட்டறிந்து வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணிற்கு கால் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம், பரிகாரங்களையும் அறிந்து கொள்ளலாம். கீழே ஒரு மெயில் ஐடியும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஏதேனும் ஒரு சந்தேகத்திற்கான கேள்வியை கேட்கலாம். கூடவே தெளிவாக உங்களுடைய பிறந்த இடம், பிறந்த தேதி மற்றும் பிறந்த வருடம் இவைகளை அனுப்பி வைத்து கொ பிறந்த நேரம் இவையை அனுப்பி வைத்தீர்களானால் உங்களுக்கான கேள்விக்கான பதில் வாய்ஸ் மெசேஜ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.